பாட்டியை மழையோட பார்க்க வந்தாச்சு. சாப்பாடுக்கு தான் அமௌண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக தான் நம்ம கொடுத்து உதவிட்டு இருக்கோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. அதை நம்ம மூணு பேருக்கு பண்ணிட்டு இருக்கோம். பாட்டியோட சாப்பாடு செலவுக்கு சகோதரி கொடுக்கலன்னா பாட்டி சாப்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சகோதரியோட உதவி மட்டுமே நம்பி இருக்கிறாங்க.
உங்களை நம்பிதான் நான் இருக்கிறது சாரு.
ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர்.
ராணியம்மா
நான் உங்களை பார்த்ததில்ல, நீங்களும் என்னை பார்த்ததில்ல. நான் கொடுக்குற வீடியோ மட்டுமே வச்சு நம்பி இவ்வளோ தூரம் உதவி பண்ணுறீங்க. நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு, அதை நான் எப்பயுமே நம்புகிறேன்.
சாப்பிட்டு இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர்.
உங்களை தான் நம்புறாரு. ராணியம்மா நல்லா இருக்கிறீங்களா? புது எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆமாம்மா, நீ கொடுக்கறதுனால நான் சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க. இந்த மறக்க முடியாத கொடுக்கு உங்களை நினைக்கிறேன் நான்.
சரி, காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில்
இட்லி சாப்பிட்டீங்களா?
ஆ
சரி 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 சரி. மத்தியானம் சாப்பாடு குழம்பு,
ஆ
நைட்டுக்கு தோசை ஏதாவது பாட்டி வா சாப்பிட்டுப்பாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்.
இடையில ரெண்டு வேளை டீ. டீ அதிகமாக குடிக்காதீங்க, பால் வாங்கி குடிங்க.
இல்லையே இல்லைங்க, பால் தான் குடிக்கிறது இல்லை.
பால் இப்போ பார்த்தா வாங்கி குடிச்சிட்டு தான் வச்சுருக்காங்க.
வாங்கி பால் வாங்கி அதுவே கொண்டாந்து கொடுத்துப்பாங்க.
அது அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே பாட்டிக்கு.
ஆ கொடுத்தாங்க.
மற்றபடி பாட்டியை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். பாட்டிக்கு யாருமே கிடையாது. இப்போதைக்கு உதவிங்கிறது ஆஸ்திரேலியா சகோதரி லாவண்யா சிஸ்டர் மட்டும்தான் பாட்டிக்கு உதவிட்டு இருக்கிறாங்க. உங்களோட உதவியால் மட்டுமே பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அவன் உங்க வீட்டில் நான் சாப்பிட்டு கொடுத்தாரு.
வேற பாட்டிக்கு எந்த ஒரு உதவியும் கிடையாது.
ஆளு இல்லைங்க.
தர்ம எடுக்கையும் போக முடியாது. முதல்ல போயிட்டு இருந்தாங்க.
தாய விடு ஒன்று அதெல்லாம் இருக்கிறாங்க சாமி. நான் தான் கொடுக்கணுங்க. என் பையன் ஒன்றே ஒன்றும் இல்லைங்க. இவ்வளோ மழையோட எனக்கு பணம் கொண்டாந்து கொடுக்குறீங்களே, எனக்கு ஒரு சந்தோஷங்க.
அவங்க ஊர்ல மழையான்னு தெரியல அவங்க நாட்டுல, ஆனா நம்ம ஊர்ல நல்ல மழை.
ஆ
நேற்று நைட்டு பிடிச்ச மழை விடிய காத்தால வரைக்கும் இருந்துச்சு.
இல்லைங்க.
ஆமா. சரி, இந்த மழையோட ஏன் வந்தேன்னா உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஓ ஆ இப்போ மழைக்குள்ள வந்திருக்கிறாங்க. அது மழை பிடிச்சி ஊற்றுங்களாமா, மழைக்குள்ள வந்திருக்கிறாங்க.
என்ன பாட்டி பண்றது?
டீ குடிக்கிறாங்க.
எல்லாமே பாட்டிக்கு இங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா தண்ணியில இருந்து எல்லாமே எங்கேயுமே பாட்டி போகணும்னு அவசியமே இல்லை. இந்த வீடு வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அப்புறம் இந்த வெளியில
நீ சாப்பாடு கொடுக்கறதுனால நான் இந்த அளவுக்கு இருக்குதுங்கம்மா. நான் நன்றிங்க நினைக்கிறேன். புது தெய்வம் நல்லா இருக்காங்களா?
பாட்டி வந்து துணி துவைக்கிறது தான் கொடுக்குறாங்க. வெளியில தான் துவைச்சு கொண்டு வந்து பாட்டிக்கு வந்து கொடுத்துருவாங்க. மொத்தமா ஒரு அஞ்சு சே ஒரு அஞ்சு சாரி.
அது நான் கொடுக்குவாங்க.
அந்த அஞ்சு சேரீ ஒரு ஆறு சேரீ சேர்ந்ததுமே கொடுத்துருவாங்க பாட்டி.
நான் ஆ
ஃப்ரெண்டும் கேட்டிருந்தாங்க பாட்டி எப்படி து துணி துவைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியில தான் கொடுத்து துவைக்கிறாங்க. ஏன்னா அவங்க எதுவுமே பண்ண முடியாது. ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டிக்கு வந்துட்டு ஹோட்டலில் அமௌண்ட்டு கட்டிட்டோம். நான் என்னோட சார்பாக கை செலவு கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you. நீங்கள் உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you.
ஐயாவு ஐயாவு
சூப்பர் பாட்டி, சூப்பர் பாட்டி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ
இந்த ஜீவன் உங்களுடையது. ஏன்னா நீங்கள் கொடுக்கறதுனால தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அவன் நீ கொடுத்திருந்தாலும் நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி. Thank you sister, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். Thank you so much,
நன்றி.
so much.
தெரிய மாட்டேங்கிறீங்க.
நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். அழகாக மேக்கப் பண்ணி விட்ருக்காங்க. பொட்டு வச்சு விடுங்கம்மா. ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் உதவி வந்திருக்கோம், மெடிக்கல் உதவிக்காக. சரி சரி, அம்மா தான் தூக்கிட்டு போய் குளிக்க வைப்பாங்க. தெரியுதான்னு பார்ப்போம். ஹாய் சரஸ்வதி அக்கா, இங்கே பாருங்க. பணம் வேணுமா? பணம் வேணுமா?
சிரிப்பு வந்துருச்சு.
அந்த பணங்கிற விஷயம் மட்டும்தான் தெரியுது. ஏன்னா அவங்க ஸ்கூல் டேஸில் வந்துட்டு கையில் வந்துட்டு பணம் தான் சொல்லுவாங்களாம், பணம் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அது மட்டும் நல்லா தெரியுது.
என் பொண்ணு நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா சாமி? என் குடும்பம் இன்னும் ஜரஞ்சமாக நல்லா இருக்கணும் சாமி. கொண்டாந்து உதவணுங்காட்டி தான் ஒரு ஆஸ்பத்திரி செலவு, ஒரு மாத்திரை வாங்குறதுக்கு, ஒரு அத்தியாவசியத்துக்கு ஓடுறேன் சாமி. இன்னும் ஜரஞ்சமாக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி.
மூணு பேருக்கு வந்துட்டு ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் மொத்தம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் எவ்ரி மந்த் உதவிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா சகோதரி உதவியை சரஸ்வதி அக்காவுக்கு, லட்சுமி பாட்டிக்கு, முத்துச்சாமி ஐயாவுக்கு உதவுறோம். நம்ம உதவுறோம். நம்ம ரொம்ப எமர்ஜென்சியாக உதவி தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அமௌண்ட்டை பயன்படுத்துகிறோம். ஏன்னா இந்த அமௌண்ட் இல்லைன்னா அவங்க அந்த மாதம் ரொம்ப கஷ்டம். இப்போ சரஸ்வதி அக்காக்கெலாம் மெடிசன் இல்லாமல் சுத்தமாக இருக்க முடியாது. அதேமாதிரி முத்துச்சாமி ஐயாவுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ள குடல் ஃபுல்லாக அழுகிருச்சு. அவருக்குமே மருந்து சாப்பிட்டா மட்டும்தான், அது கண்டினியூஸாக சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க தொடர்ந்து. அப்புறம் வந்து லட்சுமி பாட்டி அவங்க வந்து சாப்பாடு செலவுக்காக உதவி இருக்கிறோம். ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் குடும்பத்தோட.
லாவண்யா பொண்ணு, உங்கள் நல்ல மனசு, உங்கள் குடும்பம் நல்லா வச்சுருக்கணும், இன்னும் ஜரஞ்சியமாக நல்லா வச்சுருக்கணும் சாமி.
இப்போ ஃபிக்ஸ் வந்துருச்சா?
நாங்கள் இப்போ தான் இப்போ தான் தண்ணி வார்த்துட்டுனா தண்ணி வார்த்துட்டு துணி இப்போ தான் மாற்றினேன், மேல் போகிற துணி மாற்றி விட்டு சரி உட்கார வைக்கலாம் அப்படின்னு உட்கார வச்சும் போட்டு இழுத்து போச்சு.
மழை இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ம் சரி. ம் சரி சரி. வெயில் காலத்தில் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
வெய்யங்காலத்துக்குள்ள அதிகமாக வராது.
ம் ம்.
மழை காலத்துக்கு உதவுங்காட்டி எங்களுக்கு யாரும் துணை இல்லை. நீ தான் எனக்கு துணையாக இருக்கிறப்போ உன்னை தான் நினச்சி நினச்சி நான் மருவுறேன்.
ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர்.
அவங்க பொண்ணு நல்லா இருக்கும்.
ஏன்னா மெடிசன் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா டெய்லியுமே காலையிலையும் நைட்டுமே வந்துட்டு மாத்திரை கொடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக ஸ்லீப் பண்ணுவாங்க. அந்த யூட்ரஸ் ரிமூவ் பண்ணனால அந்த ப்ளீடிங் நிற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டேப்லெட் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது போட்டால் மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகுது. ஒரு ரெண்டு நாள் விட்டாலும் திரும்ப ஓவர் ஃப்ளோ ஆயிடுது. அது ரொம்ப அது ரொம்ப கஷ்டம்.
சரி சொல்கிறதுக்கு
நடந்துட்டு இருந்து அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்கிட்டா தெரிவிக்காது. ஏன்னா பேடுலேருந்து எல்லாமே வந்துட்டு அம்மா தான் வச்சு விடணும். அதான் ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். இப்போ தூக்க முடியல அவங்க அவங்களால நம்ம தூக்க முடியல.
சரி எனக்காக தூக்க முடியல.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூக்குறாங்க. பேம்பர்ஸும் போட்டுட்டும் இருக்க முடியாது, ஃபுல்லாக புண்ணாயிடுது. அதனால வந்துட்டு கிளாத்து துணி தான் கட்டி விட்டுருக்காங்க. அந்த துணியெல்லாம் அலசுறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஒரு நாளைக்கு துவைக்கணும்.
ஆனால் இவங்க பக்கத்தில் கொஞ்சம் ஆறு இருக்குது. வீட்டில் தோ அலசுற மாதிரி இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்
ஆற்றுல கொண்டு போய் அலசிட்டு வந்துடுறாங்க. சிஸ்டர் ரொம்ப சந்தோஷம். இப்போ அம்மா மார்க்கெட்டு வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறாங்க. உங்கள் உதவி சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்ததில் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. நடந்தே போயிடுவீங்க என்னம்மா மார்க்கெட்டு?
நடந்து தான் போகணும்.
சந்தைக்கு போகிறாங்க. இங்கே எல்லாமே இருக்கும்.
ம் எல்லாமே இருக்கு.
கருவாடு எல்லாமே கொண்டு வந்தாலும் எல்லாமே வச்சுருக்கோம். பெரிய சந்தையா?
ம் ரொம்ப பெரிய சந்தை இல்லை.
சரி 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 சரி.
இதை தவிர பெருந்தலூர்ல அந்த மாதிரி சந்தை சின்னது தான்.
ம் ம். ஆனால் எல்லா காய்கறிகளும் இருக்கும்.
நல்ல காய் காசுமே கருவாடு எல்லாமே இருக்கு.
சரி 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 சரி.
நின்றுச்சு.
மற்றபடி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே சரஸ்வதி அக்காவை பற்றி தெரியும். Australia Sister ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட உதவியை மூணு பேருக்கு உதவுனதில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
புண்ணிய பொண்ணு உடம்பும் அப்படியே எண்ணும் முஞ்சரைஞ்சியமா புத்தும் பூவாட நல்லா இருக்கணும் சாமி. என் பிள்ளைக்கு எங்கே எங்கேருந்து வந்து நல்லா உதவுற. நான் அடுத்தவங்க சொந்த பந்தம் அஞ்சு ரூபா ஒரு பத்து ரூபா வாங்க முடியல. என்ன சாமி நீனாச்சும் இந்த அளவுக்கு உதவுற. நீ நினச்சி நினச்ச நம்ம ஊரு அப்படியே நினச்சிட்டு கிடக்குற.
நம்மளுக்கு வ அம்மாவுக்கு நம்ம வர டேட் முத கொண்டு தெரியும், எத்தனாம் தேதி வரும்னு. சிஸ்டர் ஒவ்வொரு மாதமும் ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் உதவிடுவாங்க. நம்ம மறுநாளே உடனே வந்துடுவோம். ஏன்னா மெடிசன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. சிஸ்டர் thank you. நான் அம்மாவுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you sister. ரொம்ப சந்தோஷம். உங்களோட உதவி உங்களுக்கு கிடைச்சதுல நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
ஆஸ்திரேலியா லாவண்யா மேடம் நல்லா இருக்கீங்களா? லாவண்யா மேடம், உங்கள் உதவி கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ நல்லா இருக்கிறேன் உங்கள் உதவியால்.
அதாங்க ஐயா வேணும். ஏன்னா பயங்கர தீராத வயிற்று வலியால் இருந்தார். ஏன்னா டெய்லி ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏங்க ஐயா ஷேவ் பண்ணலாம்ல?
சரி,
வேணாம்மா, ஏன்னா யாரும் காசு தர மாட்டாங்க. அந்த ஒரு இது நீட்டாக இருந்தாலே வந்துட்டு என்ன சொல்றது, கொடுக்கறது ஒரு ரூபா, அந்த ஒரு ரூபா கூட தர மாட்டாங்க.
ஆமாம், அதையும் இன்னைக்கு உலகில் வெறும் ஒன்பது ரூபா விழுந்துருக்கு இந்நேரம் வரைக்கும்.
இந்த தட்டில் இருக்கு பாருங்க, இந்த இந்த காசு தான் இன்னைக்கு விழுந்திருக்குது. இது மட்டும் ஒரு டீ கூட ஒரு டீ கூட இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் ஆக்கிட்டாங்க. காஃபி இருபது ரூபாய், அது கூட வரல.
லாவண்யா மேடம், உங்கள் குடும்பத்தோட நூறு ஆண்டு நல்ல வாழணும், சீர் சிறப்புமா நோய் நொடி இல்லாதபடிக்கு செல்வாக்காக இருக்க வேண்டும். உங்கள் உதவியால் எனக்கு நான் நல்லா இருக்கேன். அதுபோல் நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும். குடும்பத்தோட எல்லாம் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் கணவர் எல்லாருமே?
லாஸ்ட் மாதமும் அவங்க தான் உதவுனாங்க உங்கள் மெடிசனுக்காக. இப்போவும் அவங்க தான் உதவி இருக்கிறாங்க.
ம்
அட்லீஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாவது வந்துட்டு டாக்டர் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டர்னல் எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சு.
ம்
பயங்கர தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டுட்டு இருந்தார். இப்போ மெடிசன் சாப்பிட சாப்பிட கொஞ்சம் பரவாயில்ல. Thank you sister, உங்களோட உதவி இவங்களுக்கு கிடைச்சல ரொம்ப சந்தோஷம். இவங்க தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த வீல் சேர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு, அந்த சைக்கிள், அந்த பெட்டி இதுதான். இங்கே வளாகத்தில் தான் தங்கியிருக்கிறாங்க. இப்போ மழை பெஞ்சதுக்குள்ளே தண்ணி வந்துச்சா?
ஆமாம்,
என்ன பண்ணுங்க? கிட்டத்தட்ட அந்த வளாகத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது பேர் தங்குவாங்களா?
அந்த ஆ இருப்பாங்க, ஒரு முப்பது பேர் இருப்பாங்க.
இருப்பாங்க. ஏன்னா அந்த வளாகமே கிட்டத்தட்ட பத்து பேர் தங்குற மாதிரி ஒரு இடம் தான்.
ம்
அதுலேயே ஒரு முப்பது நாற்பது பேர் தங்குறாங்க. அங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். ஏன்னா இவரோட இப்போ உடல்நிலை கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறாங்க. ஏன்னா மெடிசன் சாப்பிட சாப்பிட அந்த வயிற்று வலி இல்லையா. ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களால் ஒருத்தவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்கே எங்கேயோ முகம் தெரியாதபடிக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நல்லது ஆண்டவர் பண்ணுவார். நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
நாலு வருஷம் ஆச்சுங்க ஐயா.
ஆ
ஆ ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாயிரம் உதவிட்டு இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் சரி நான் உங்கள் முகத்தை பார்த்தது கிடையாது, அவங்களும் என்னை பார்த்தது கிடையாது.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம கொடுக்குற ஒரு வீடியோ மட்டுமே வச்சு நம்பி உதவுறாங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, அவங்க ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா கடவுள் தான் இவ்வளோ தூரம் உதவி பண்ண வைக்கிறாரு.
ஹாப்பியாக இருக்கணும்.
ஏன்னா கடவுளுக்கு தெரியும் நம்ம எது நல்லது பண்ணுறோம் கெட்டது பண்ணுறதும் தெரியும்.
கண்டிப்பாக நம்ம நம்ம எது செய்கிறோமோ அது நம்ம கடவுளுக்கு தெரியும்.
ஏன்னா நல்லது பண்ணுறதுனால தான் கடவுள் இவ்வளோ தூரம் உதவ வச்சிட்டு இருக்கிறாரு.
ம்
ஏன்னா அவங்களோட உதவி பல பேரோட வலியை குறைச்சிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்த்தீங்களா, இந்த மெடிசன் சாப்பிட போய் தான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்கிறீங்க.
ம் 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 ம்
ஹாப்பி சிஸ்டர், நீங்கள் குடும்பத்தோட பிள்ளைங்களோட பிரதரோட ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் கடவுளை ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து டேரெக்டாக வந்து அப்போலோ மெடிக்கலில் தான் வந்துட்டு நம்ம கட்டிடுறோம். அங்கே மெடிசன் வாங்கிக்கிறாங்க. மீதி கை செலவு கொடுத்துட்டு போகிறோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம ஃபைவ் தௌசண்ட் உதவுறோம். Thank you sister.
Thank you madam.
Four தௌசண்டே மெடிசனுக்கு வந்துடும். Four thousand four thousand hundred மெடிசனுக்கு வந்துடும். ரொம்ப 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 ஹாப்பி சிஸ்டர். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் கடவுளை ப்ரேயர் பண்ணிக்கிறோம். Thank you, thank you so much sister.
Madam, உங்கள் குடும்பத்தோட நல்லா இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து காப்பாற்றுவார்.
சரி, மெடிசன் வாங்கிட்டு மீதி செலவுக்கு வச்சுக்கோங்க. மெடிசன் நான் எப்போதும் போல் அப்போலோவில் போய் வாங்கிக்கோங்க, சரிங்களா? Thank you sister, thank you so much.